One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த ஆண்டு வரக்கூடிய சனி பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படி இருக்குங்கிறது தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பொதுவாக கடகராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் உரிய கிரகம் தான் சனி. ஏழுங்கிறதும் நல்ல இடம் இல்லை, எட்டுங்கிறதும் நல்ல இடம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இது வந்து ஜாதகத்தில் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோச்சார சனிம்பாங்க. ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய இந்த கோச்சார சனி எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த இடத்துல வருதுங்கிறத பொறுத்து அந்தந்த ராசிக்கு சில நல்ல பலன்களையோ இல்லை வந்து அவங்களுக்கு சாதகமற்ற பலன்களையோ கொடுக்குங்கிறதுனால தான் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்மளுடைய வந்து என்ன தான் திசாபுத்தி நடந்துகிட்டு இருந்தால் கூட இந்த கோச்சார சனியோட இயக்கத்துக்கு ஏற்ப வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து நிறைய மாறுபடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது கடகராசிக்கு வந்து இது வரைக்கும் கடந்த ஐந்து வருடங்களாக, ஐந்து வருடங்கள் தான் சொல்லலாம். எப்படின்னா மகரத்தில் சனி வரும்போதே கடகத்துக்கு பார்த்திங்கன்னா கண்ட சனி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கண்ட சனியை பார்க்கும்போது ஏழரை சனியை விட தாண்டி அதிகபட்சமான நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு அது வந்து லக்னத்தையும் வேற பார்த்துடும். ஏழாம் இடம்னால நமக்கு வந்து பொது வாழ்க்கையே பொதுவாக கட்டாகுது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு. ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் வந்து நம்ம உடலோட மையப்பகுதி மாதிரி, பின்னாடி பக்கம் முதுகு தண்டுவடம், பின்னாடி பக்கத்தில் அடிவயிறு, இது எல்லாத்தையும் பார்க்குறோம் இல்லையா? அப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயத்தில் பாம்பு வந்து ஓடுற பாம்பை நடுமுதுகில் அடிச்சிட்டோம்னா அதில் வந்து ஃப்ரண்டாலும் ஓட முடியாது, பேக்லேயும் போக முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு ரெண்டுங்கட்டா சூழ்நிலை தடுமாறும்ல. இப்படி தான் பார்த்திங்கன்னா கண்டசனி நடக்கும்போது கடகராசிக்காரர்கள்லாம் கடுமையான பாதிப்புக்கு உள்ளானாங்க. இந்த பொதுவாகவே வந்து அரசியல் இந்த மாதிரி விஷயங்களை தீர்மானிக்கிறது எல்லாத்துலேயும் அந்த தலைமை பொறுப்பில் இருந்து அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டு வழி நடத்துகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தகுதியான பல நபர்கள் பார்த்திங்கன்னா கடந்த ஐந்து வருடமாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உரிய போஸ்டிங்கை பிடிக்க முடியாமல், உரிய பொறுப்புகளை எடுக்க விடாமல், அப்படியே பொறுப்பு கிடைச்சாலும் செயல்பட முடியாத ஒரு கஷ்டத்தில் தான் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த பாக்கிய சனி ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். ஏழாம் இடத்து சனியை ஒப்பிடும்போது கடந்த இரண்டு வருடம் எட்டாம் இடத்து சனி வந்து ஓரளவு பரவாயில்ல. பொதுவாக வந்து அட்டம சனி தொட்டதெல்லாம் நட்டம்பாங்க. நீங்கள் ஏழாம் இடத்து சனியை ஒப்பிடும்போது அதுலேருந்து கொஞ்சம் பரவாயில்லைங்கிற அளவுக்கு தான் அஷ்டமத்து சனி இருந்திருக்கும். இந்த அஷ்டமத்து சனியிலேருந்து இந்த மார்ச் மாதம் அவங்க அத்தனை பேரும் விடுதலையாக போகிறாங்க. ஸோ பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் வந்து ஓரளவு அவங்களுக்கு பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். குறைந்தபட்சம் அவங்க வந்து ஒரு எக்ஸாமுக்கு நூறு மார்க்குக்கு ப்ரிப்பேர் பண்ணி எழுதுனா குறைந்தபட்சம் அறுபது பர்சன்ட்டுக்கு மேலேயாவது கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இதிலேருந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உருவாகும். கடந்த ஐந்து வருடம் ஆறு வருடங்களுக்கு பிறகு மீண்டு எழும் kadagam அப்படின்னு அவங்களுக்கு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்குறாங்க. அடுத்தது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனத்துக்கு வரக்கூடிய சனி கடகத்துக்கு ஒன்பதாம் இடம், அதுதான் வந்து மீனம், அங்கே அமர்ந்திருக்கு. இந்த சனி மூணாம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்குது. மூன்றாம் இடம்ங்கிறது கடகத்துக்கு பதினோராம் இடம். பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ லாபஸ்தானத்தை சனி பார்த்ததுன்னா லாபத்தை கட் பண்ணுமே அப்படி தானே நம்ம வந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு கணக்கு போடுவோம். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா கடகராசி அப்படிங்கிறது வந்து சரலக்கணம், சரராசி. சரராசிக்கு வந்து பதினோராம் இடம் வந்து பாதகத்தை தான் செய்யும். அந்த பாதகம் செய்யக்கூடிய இடத்தை சனி பார்வை செய்யறதுனால நிச்சயமாக இவங்களுக்கு இது வரைக்கும் எடுத்துட்டு இருந்த அந்த இடையூறுகள், நெருக்கடிகள், அதாவது இயலாமைன்னு சொல்லுவாங்க. என்ன தான் பண்ணால் கூட அந்த குறிப்பிட்ட அந்த டார்கெட்டை பிடிக்க முடியாமல் தடுமாறிட்டு தானே உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி தடுப்புகள் ஏற்கனவே அங்கே குரு உட்காந்துருக்கு. பாதகஸ்தானத்தில் குரு உட்காந்து என்ன பலனை கொடுக்க போகுது? பதினோராம் இடத்த குரு நல்லது செய்யும்னு தான் சொல்லியிருப்பாங்க. உண்மையிலே அந்த குரு எதுவும் பெரிய அளவுக்குலாம் நல்லது செஞ்சுருக்காது. அதனால இந்த பாதகஸ்தானத்தை இப்போ மீனத்தில் உட்காரக்கூடிய சனி பார்க்கறதுனால கடகராசிக்கு அவங்களோட வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் ஒன்று ஒன்றா விலகி விலகி அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அடுத்து வெற்றி பாதைகளில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு மேலே வருவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த பாக்கிய சனி உருவாக்கி கொடுக்கும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சனியோட ஏழாம் இடத்து பார்வை கடகராசிக்கு மூன்றாம் இடமான கன்னிக்கு வந்து இருக்கிறதுனால அது எந்த மாதிரியான பலனை கொடுக்குங்கிறது பார்த்தீங்கன்னா, பொதுவாக மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து முயற்சி ஸ்தானம், வீரியஸ்தானம், போகஸ்தானம், இப்படி நிறைய சொல்லுவான். சகோதரஸ்தானம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த கடகராசிக்காரர்களை பற்றி ஏற்கனவே சொல்லும்போது கண்ட சனியும் அஷ்டம சனியும் பெரிய அளவுக்கு அவங்களால எதையுமே பண்ண முடியாத ஒரு தடுப்பு சுவராக தான் இருந்தது அப்படின்னு தானே பார்த்தோம். இப்போ வந்து மு அப்போ ஏற்கனவே அவங்க எடுத்துருக்கிற முயற்சிகள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு எந்த அளவுக்கும் வெற்றியை கொடுத்துருக்காது. ஆனால் அந்த வெற்றி தரக்கூடிய அந்த மூன்றாம் இடத்தை வந்து இப்போ சனி பார்க்கறதுனால ஏற்கனவே என்னென்னலாம் முயற்சி எடுத்து தோற்று போனாங்களோ, என்னென்னலாம் முயற்சிகள் எடுத்து செயல்படுத்த முடியாமல் போனாங்களோ, இது எல்லாத்தையும் இந்த சனி பகவான் தன்னுடைய பார்வையால் மாற்றி அமைப்பார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா அஞ்சு வருஷத்தில். அதாவது எல்லா திறமையும் இருந்து எல்லா தகுதியும் இருந்து எந்த வாய்ப்புமே கிடைக்கல. அப்படியே ஒரு ரெண்டு வாய்ப்புகள் கிடைச்சா கூட அதில் போய் நம்மளால் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியாத சூழல் தானே உருவாயிருக்கும். இதையெல்லாம் கடந்து சனியோட மூன்றாம் இடத்து பார்வை வந்து சனியோட ஏழாம் பார்வையும் கடகத்துக்கு கிடைக்கக்கூடிய மூன்றாம் இடத்து பார்வையும் அவர்களை அடுத்த முயற்சியை நோக்கி நகர்த்துங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கும்போது இந்த சனியோட பத்தாம் பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்துல கிடைக்குது. ராசிக்கு ஆறாம் இடம்ங்கிறது நம்ம பல ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொல்லிகிட்ருக்கோம். ஆறாம் இடத்துக்கு வந்து ஒரு பாவக்கிரகம் வந்து இருந்தாலோ அல்லது ஆறாம் இடத்தை பாவக்கிரகங்கள் பார்த்தாலோ அவங்க வந்து நிச்சயமாக அவங்களோட பிரச்சனைகள்லேருந்து வெற்றி பெற்று வெளியில் வருவாங்க. ஒரு நோய் இருந்ததுன்னா அந்த நோயிலேருந்து நோயெல்லாம் குணமாயிடு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வம்பு வழக்குகள்லாம் நிறைய ஏற்கனவே பார்த்திங்கன்னா சில இடங்களில் வந்து வழக்குகள் அது இதெல்லாம் போயிட்டுருக்குல்ல, கோர்ட்டில் நீண்ட காலமாக இழுத்துட்ருக்காங்கல்ல, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை சனி வைப்பார். அதோடு மட்டுமல்ல, கடன், வழக்கு, நோய் இந்த மூணுத்துலேருந்து அவங்க விடுபட்டு மேலே வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையில் கடந்த ஐந்து வருடங்களுக்கு பிறகு இப்போது அடுத்து என்ன செய்யலாம், இந்த என் வாழ்வில் புது பாதை கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவர்களுக்கு ஒரு புதிய சிந்தனையும் புதிய பாதையும் உருவாக்கி கொடுத்துட்டு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறது தான் இந்த ஒன்பதாம் இடத்து சனி வந்து கடகராசிக்கு செய்ய போக நன்மையாக இருக்கும். பொதுவாக கடகராசிக்காரங்களே பார்த்திங்கன்னா ஓயாத உழைப்பாளிகள், அதாவது என்ன சொல்லுவாங்க, சந்திரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் இருக்காங்கல்ல, இந்த கடல் அலைகள் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதோ, கடல் வந்து பார்த்திங்கன்னா நடுக்கடலில் போகும்போது அமைதியாக இருக்கும், ஓரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா. இந்த தண்ணியெல்லாம் கட்டுப்படுத்துறது தானே, தண்ணி வந்து கடல் பொங்குச்சுன்னா நம்ம வந்து நிலப்பகுதி தாங்குமா? அதனால் தன்னை வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கடல் மாதிரி ஒரு ஆழ்ந்த மனசுக்குள்ளே அலைகளே இல்லாமல் எல்லா ஆசைகளையும் போட்டு புதைச்சி வச்சுருந்தாங்கள்ல, இது எல்லாம் இனிமே தான் பீறிட்டு வெளியில் வரும். அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவதற்கான இந்த காலகட்டத்தை இந்த பாக்கிய சனி உருவாக்கி கொடுப்பாருங்கிறதுனால கடகராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். பாக்கிய சனி அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கடகராசிக்கு பொதுவாகவே வந்து இந்த சனி நல்லது தான் செய்யும். ஏன்னா அது இருக்கிற இடத்த பொறுத்தும் பார்வை செய்கிற இடத்த பொறுத்தும் இருக்குன்னு சொல்கிறாங்களா. ஒருவேளை இந்த கடகராசியில் பிறந்தவங்க பங்குனி மாதத்தில் பிறந்திருந்தாலோ, வைகாசி மாதத்தில் பிறந்திருந்தாலோ, அடுத்தது பார்த்திங்கன்னா சனியோட பார்வைப்படக்கூடிய புரட்டாசி மாதத்தில் பிறந்திருந்தாலோ அல்லது மார்கழி மாதத்தில் பிறந்திருந்தாலோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நாலு இடங்குள்ள சூரியன் இருக்கும். சனி வந்து இப்போ மீனத்துக்கு வர்றதுனால பங்குனி மாதம் பிறந்தவர்களுக்கு, அதாவது சூரியனும் சனியும் சம்மந்தப்படும் போது நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் மீனத்தில் சூரியன் இருந்தால் இப்போ சனி அதை கிராஸ் பண்ணும்போது ஒரு நெருக்கடி வரும். அதே போல் நீங்கள் வைகாசி மாதத்தில் பிறந்தவராக இருந்தால் இந்த சனியோட மூணாம் பார்வை வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல் நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பிறந்தவராக இருந்தால் இந்த சனியோட ஏழாம் பார்வை ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். மார்கழி மாதமாக இருந்தீங்கன்னா தனுசு மேலே விழக்கூடிய சனியோட பார்வை உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கடகராசியாக இருந்து மேற்கண்ட நான்கு மாதங்களில், நான் ஏற்கனவே சொன்ன நான்கு மாதங்களில் நீங்கள் பிறந்தவராக இருந்தால் இந்த சனி பெயர்ச்சி சில இடையூறுகளையும் ஏற்படுத்துங்கிறதுனால நீங்கள் வந்து சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து ஒரு நல்ல விடுதலை கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதே போல் இந்த மேற்கண்ட இடங்களில் வந்து செவ்வாய் இருந்து அதுக்கு சனியோட தொடர்பு ஏற்பட்டால் செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை நரசிம்மரை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து நல்ல விடுதலை கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.